இருக்காங்க. ஆனால் இதய பிரச்சனைகள் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்குது.
ம்
இது எப்படி?
இதயம் தான் இல்லையே. நீங்கள் தான் கொரோனாவில் பார்த்துட்டோமே, கொரோனாவில் பார்த்தோமே, இதயம் சுத்தமாக இல்லையே. ரெம்டிசிவிர் என்கின்ற மருந்தை கொல்ல கொல்ல விலைக்கு விற்றுட்டு அது அதை பற்றி இப்போ யாருமே பேச மாட்டேங்கிறானே, யாருமே பேசலையே. புயல் மாதிரி ரெம்டிசிவிர்னா அது இருந்தால் காப்பாற்றி முடிச்சிடலான்னா வித்தான், கொள்ளையடிச்சான், முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் அதை பற்றி எந்த செய்தியுமே இல்லாமல் போயிருச்சு. யாருமே பேச மாட்டேங்கிறானே. புரியலையே எனக்கு, கேள்வியே இல்லையே அதுக்கு. ஏன் வந்தது, ஏன் வெளியே போனது? அதற்கு முன்னாடி கொரோனா வந்தது, இப்போ ரெம்டிசிவிர் மருந்தை பற்றி யாரும் பேசல. இப்பவும் கொரோனா இருக்கு. முப்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு வித்தானே, மனசாட்சி இல்லாமல் வித்தானே, கொள்ளை அடிச்சானே. அப்ப இது எங்க இருக்கு? இப்பவும் தனியார் மருத்துவமனைகளில் வந்து கொள்ளை அடிக்கிறார்கள் என்று செய்திகள் வருகிறது. என்ன என்ன பண்ண போறோம்? புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனை நிறுவனர் இறந்து போய்விட்டார் கொரோனாவில். யம தர்மன் ஒருத்தன் இருக்காயா, தர்மராஜன், அவன் தர்ம ராஜன். அந்த யம தர்மன் நினைத்து விட்டால் எவருக்கும் இங்கே இடமில்லை. என்ன கொண்டு போக போறோம்? இதான் என் கேள்வி. என்னையா கொண்டு போக போறோம்? பத்தாயிரம் ஏக்கர் வாங்கி வச்சு என்ன பண்ண போறோம் சொல்லுங்க? பத்தாயிரம் ஏக்கர் வச்சு என்ன பண்ண போறோம்னு, பத்தாயிரம் கோடி வச்சு என்ன பண்ண போறோம்? குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி தப்பி வந்தா குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதனுக்கு கண்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா எட்டடி தான் சொந்தம். உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகுக்கு எதுதான் சொந்தமடா. இந்த பாட்டு ஒன்று பாடுவாங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு. சட்டப்படி பார்க்க போனால் எட்டு அடி தான் சொந்தமா, ஆறு அடி தான். அவர் ரெண்டு அடி எக்ஸ்ட்ராவே சொல்லிட்டாரு. அந்த ஆறு அடி கூட சொந்தம் இல்லையா? கங்கையில தூக்கி போட்டு போறாயா? செய்தித்தாளில் பார்க்கிறோம், தொலைக்காட்சியில் பார்க்கிறோம். இருந்தும் கொள்ளையடிப்பதில் குறியாக இருக்கிறோம். கொள்ளையடிப்பதில், கொள்ளை நோயில் கொள்ளையடிப்பதில் குறியாக இருக்கிறோம். நமக்கு இதயம் எங்கே இருக்கிறது?